Hi everyone, welcome to our channel. T N P S C updated new syllabus படி நம்மளுக்கு தமிழுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நம்மளுக்கு அவுட் சோர்சஸ் அப்படிங்கிறது படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் டெலகிராமில் எல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து தமிழுக்கு இவ்வளோ புக்ஸ் வந்து படிக்கணும், ஸோ இதுக்கு வந்து இவ்வளோத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியல. அதில் வந்து மெயினாக கேட்டது அலகு நாலு. ஸோ அலகு நாலில் வந்து கலைச்சொற்கள், இதிலிருந்து மட்டுமே நம்மளுக்கு டென் கொஸ்டின்ஸ் வருது இல்லைங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் வரத்துக்கு நம்ம படிக்க வேண்டிய ஏரியாஸ் நிறைய இருக்குது. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து தமிழில் நியூ புக் படிக்கணும், sixth to twelfth Tamil old book படிக்கணும், eleventh and twelfth advance Tamil படிக்கணும். அண்ட் மேஜர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து வெளியிட்ட கலைச்சொல் வேட்டை, ஆட்சிச்சொல் அகராதி கிட்டத்தட்ட one five eight six pages பக்கமாக இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேர்க்கும் போது கிட்டத்தட்ட அவ்வளோ பேஜஸ் பக்கமாக வந்து இருக்குது. ஸோ ஆட்சிச்சொல் அகராதியில் மட்டுமே ஏ டு ஜெட் வரிசை வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சி உங்களுக்கு கஷ்டம்னா அது எல்லாத்துக்குமே கஷ்டம்தான். ஆனால் அந்த வழியை எப்படி ஈஸியாக்கிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் கலைச்சொற்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் Shortcuts யூஸ் பண்ணி படிங்க, ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நாம் அடிக்கடி தமிழுக்கான வீடியோஸில் கொண்டு போகலாம் வித் ஷார்ட்கட்ஸோட ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா கலைச்சொற்களில் மட்டுமே நம்மளுக்கு டென் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதை நான் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு ஈஸியாக மறக்கவே மறக்காத மாதிரி ஷார்ட்கட்டோட சொல்லி கொடுக்குறேன். ஸோ அதை வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே போல் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ தமிழுக்கு கம்ப்ளீட்டாக new school book and old school book and advance Tamil and வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நம்மளுக்கு அவுட் சோர்சஸில் மட்டுமே பதினாலு புத்தகங்கள், அதிகப்படியாகவே பதினாலு புத்தகங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து கம்ப்ளீட் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் ஸ்கூல் புக்ஸு, சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அலகுலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பு வாரியாக தேர்வு, ஃபுல் டெஸ்டர்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினாலு அவுட் சோர்சஸ் புக்ஸையும் பார்ட் பார்ட்டாக பார்ட் பார்ட்டாக பிரித்து உங்களுக்கு டெஸ்டர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அந்த ஸ்கெடியூல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரொம்பவே ஒர்த்தான ஒரு ஸ்கெடியூலாக இந்த டெஸ்ட் பேட்சுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறையாத இருக்க மாதிரி, போர் அடிக்காத மாதிரி படிக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த ஸ்கெடியூல் அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணியிருக்கோம். எல்லாமே கவர் ஆகுற மாதிரி. ஸோ அந்த ஸ்கெடியூல் டீட்டெயில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் வெல் அண்ட் த்ரோ நல்லா வந்து அதை வந்து பேஜஸை ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க, என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத டிரைவ் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் மெட்டீரியல்ஸ் இருக்கும். மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வந்து ஜாயின் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்கெடியூல்லே பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்போம். இல்லை எனக்கு அப்படி ஸ்ட்ரெயிட்டாக போய் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா ஜாயின் ஆக வில்லிங் இருக்கவங்க Eight eight zero seven zero eight one zero nine five அப்படிங்கிற அந்த WhatsApp நம்பருக்கு I want to join Tamil test series அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. எனக்கு கம்ப்ளீட்டாக டெஸ்டஸும் வேணும், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு இதில் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் டெஸ்டஸ் இருக்குது, nine thousand five hundred plus questions இருக்குது. இந்த பேட்சோட வேலிடிட்டிங்கிறது உங்களுக்கு group four group two exam வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் குரூப் டூக்கு அடுத்து வருது. ஸோ சப்போஸ் டேட் தள்ளியே போனாலும் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு இந்த பேட்சோட வேலிடிட்டி தொடரும். இதுக்கான டோட்டல் ஃபீ ட்ரிபிள் நைன். எனக்கு மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் டெஸ்டர்ஸோடு வேணும்னா ட்ரிபிள் நைன். இல்லை எனக்கு மெட்டீரியல்ஸ் வேணாம், டெஸ்ட் ஒன்லி எனஃப் அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான அமௌண்ட் ஃபைவ் டபுள் நைன். இது நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்களுக்கு, நம்மக்கிட்ட ஏற்கனவே படித்தவங்களா இருக்கலாம் அல்லது இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், இவங்க எல்லாமே ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வருவீங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் டெஸ்டர்ஸோடு சேர்த்து ஃபீஸ் எயிட் டபுள் நைன். எனக்கு மெட்டீரியல்ஸ் வேண்டாம், ஒன்லி டெஸ்டர்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா ஃபோர் டபுள் நைன் இது ஃபீஸு. ஸோ எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்கெடியூலில் வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பர்ஃபெக்டாக மெட்டீரியல் நாம் வந்து ஓன் மெட்டீரியல் வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாதிரி பார்ட் பார்ட்டாக பிரித்து அதை படிக்கிறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, அந்த படிக்கிறதுக்கு தகுந்த போர்ஷன் மாதிரி உங்களுக்கு டைமுமே கொடுத்துருப்போம். ஸ்கெடியூல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். நானுமே இந்த ஷார்ட்கட் சொல்லிவிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் அதை உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ காட்டுறேன், கவனிங்களே. இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்த உடனே வால்நட். இப்போது நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், சரியான முந்திரி கொட்டையாக இருக்க நீ, வால்நட்னாலே அதானே முந்திரி கொட்டை, எதில் எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி இருக்குது. அதுலேயும் வர நம்ம ஒரு ஷார்ட் கோடு வச்சு வர திட்டுவோம். ச சில பேரை டேரெக்டாக தமிழில் திட்டினா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் இவன் சரியான வால்நட்ரா இவன் அப்படின்னு திட்டுவோம்ல. ஸோ அப்போது இந்த வால்நட் அப்படிங்கிறதுக்கான tamil இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்னா கலை சொல்ல அக்ரூட்டு அப்படிங்கிறது. என்னது? அக்ரூட்டு. ஸோ அப்போது வால்நட்னா ஃபஸ்ட்டு என்னது? அடங்க மாட்டாங்கிறது அர்த்தம். நம்ம திட்டும் போதே பாருங்களேன், சரியான முந்திரி கொட்டை, அப்போ துரு துரு துருன்னு இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ அடங்க மாட்டான்னு அர்த்தம். அப்போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம் வச்சுக்கிறீங்கன்னா, வாலாட்டுறவன் வாயில் அக்ரூட்டு போடு, வாலாட்டுறவன் வாயில் வாலாட்டுறவன் வாயில் அக்ரூட்டு போடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத அப்படியே அந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. வாலாட்டுறவன் வாயில் அக்ரூட்டு போடு, அவ்வளோதான். வாலாட்டுறவன் வாயில் அக்ரூட்டு போடு. இப்போ வாலாட்டுறவன் அப்படின்னா வாலாட்டுறவன் யார்? வால்நட்டு. ஓகே, ஸோ அக்ரூட்டு போடுனா இதுக்கான கலை சொல்ல அக்ரூட்டு, அவ்வளோதான். அடுத்து ஹக் அடுத்து கவனிங்க ஹெர்ப்ஸ். ஹெர்ப்ஸ்னால் நல்லா கவனிங்க. கலைச்சொல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே மீனிங் அப்படிங்கிறது வராது. ஓகே, ஹெர்ப்ஸ் ஹெர்ப்ஸ் அப்படின்னா அக்கி அப்படின்னு சொல்லி கலைச்சொல். கலைச்சொல்ல இதுக்கான இது என்னது? அக்கி. ஸோ இப்போது நான் இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த கலைச்சொற்கள் ஆல்ரெடி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டேன், கவர்மெண்ட் வெளியிட்ட கலைச்சொல் வேட்டையில் இருக்குது. ஸோ அப்போ ஹெர்ப்ஸ் ஹெர்ப்ஸ் அப்படிங்கிறது அக்கி.
ஸோ இப்போ அக்கி இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நல்லா கவனிங்க. ஹெர், ஹேர் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்போது இந்த இடத்துல ஹெர், ஹெர் அப்படின்னா பொண்ணை குறிக்குதா, பெண் அப்படிங்கிறத குறிக்குது. அப்போது ஹெர், அவளுக்கு அக்கி வந்துருச்சு. என்னது? அவளுக்கு அக்கி வந்துருச்சு. அப்போ அவள் அப்படிங்கிறத இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவோம்? ஹெர்ன்னு சொல்லுவோமா? அப்போ அவளுக்கு அப்படின்னா அது ஹெர்ரு, அக்கி வந்துடுச்சு. அப்போ அதுக்கு என்னது? அக்கிங்கிறது ஆன்சர். அவ்வளோதான். இன்ஃப்ராரெட் ரேஸ். அப்போது இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அதுக்கு அகச்சிவப்பு கதிர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? ஸோ இப்போ கவனிங்க, சில மீனிங்ஸ் நீங்கள் பார்க்காத மீனிங்ஸாக இதுக்கு வரும். ஸோ சில இது நீங்கள் ஸ்கூல் புக்கில் படித்தது இருக்கும். இன்ஃப்ராரெட் ரேஸ் நீங்கள் ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க. அகச்சிவப்பு கதிர்கள். இப்போ நல்லா கவனிங்கள, அகம் அப்படின்னாலே உள்ள மனசை பற்றி சொல்கிறது. உள்ள மனசில் என்ன நினைக்கிறானோ தெரியலையே, உள்ள அவனுக்கு எப்படி இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே போல் இன்ஃப்ரா அப்படின்னாலும் இதுக்கு உங் இங்கிலீஷில் இருக்க இந்த இன்ஃப்ராவுக்கு உள்ளே அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகே, அப்போது உள்ளேனாலும் அகம்னாலும் சேம் தான். ரெட் அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம், ரேஸ் அப்படின்னா கதிர்கள்னு அர்த்தம். அப்போ அப்படியே சேர்த்தி சொல்லுங்க. இன்ஃப்ரானா உள்ளேன்னு சொல்லலாம் அல்லது அகம்னு சொல்லலாம். அப்போது அக, ரெட்னா சிவப்பு, ரேஸ் அப்படின்னா கதிர்கள். சில இதுக்கு நீங்கள் சின்ன சின்னதாக பிரித்து சேர்த்திங்கனாலே அதுக்கான ஆன்சர் வந்துடும். இப்போ நாலாவது செஸ்பானியா. செஸ்பானியா செஸ்பானியா அப்படின்னா அகத்தின்னு அர்த்தம். செஸ்பானியா அப்படின்னா அகத்தி அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஒன்றுமே இல்லை. செஸ்பானியானா அகத்திக்கீரை, செஸ்பானியா செடியை அகத்திக்கீரைன்னு சொல்லுவோம். அவ்வளோதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, இது எனக்கு இதுலேயே நீங்கள் க்ரியேட் பண்ணி சொல்கிறீங்க, எனக்கு ஷார்ட்கட்டாகவே சொல்லுங்கள் அப்படின்னா, இப்போது நம்ம மார்க்கெட்லலாம் சந்தையெல்லாம் வந்து போகலாம் போனாலோ இல்லை தள்ளுவண்டிலே வந்து போகிறப்போ இந்த மார்னிங் டவுன் சைட்லாம் வந்து பாருங்கள். அப்போது நிறைய கூட்டங்கள் வந்து இருக்கும். அதுக்கு போய் எனக்கு நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னாலே முன்னாடி எக்கிட்டு போய் தான் அக்கா அக்கா ஒரு கத்தக்கீரை கொடுங்க, எனக்கு வந்து இது நிறைய காய் கத்திரிக்காய் இந்த மாதிரி தக்காளி வேணும், இந்த மாதிரிலாம் போய் மேலே ஹைட்டாக இருக்கவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஷார்ட்டாக இருக்கவங்களாம் போய் உள்ளே போய் தான் வந்து அவங்கக்கிட்டே கேட்கணும். அப்போது அகத்திக்கீரை, கீரைங்கிறது அந்த மார்னிங் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரமாக போகலன்னா எல்லோரும் வாங்கிடுவாங்க இல்லையா? அப்போது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? சேஸ் பண்ணி அகத்திக்கீரை வாங்கு, சேஸ் பண்ணி அகத்திக்கீரை வாங்கு. நான் சொன்ன இந்த பாயிண்டோட லிங்க் பண்ணணும். அப்படி சேஸ் பண்ணி அகத்திக்கீரை வாங்கு. அப்போது சேஸ் அப்படின்னா செஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. சேஸ் இதுல இருக்கா? அகத்திக்கீரை வாங்கினா அகத்திங்கிறது அர்த்தம். அடுத்து பாருங்களேன், ஏஞ்சலி ட்ரீ. பார்க்க நல்லா ஏஞ்சல் மாதிரி இருக்கா மச்சான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போது ஏஞ்சலி ட்ரீ, ஏஞ்சலி ட்ரீனா அகில் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அப்போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்போ ஏஞ்சல்னாலே எதுக்கு சொல்லுவோம்? அழகான அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஏஞ்சலுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். அப்போ அப்படிங்க அப்படியே லிங்க் பண்ணுங்க. ஏஞ்சல் மாதிரி அழகான மரம் அகில் மரம். மரத்தில் அகில் இருக்குது. ஸோ அப்போ ஏஞ்சல் மாதிரி அழகான மரம் தான் அகில் மரம். அப்போ ஏஞ்சலி ட்ரீ அப்படின்னா அப்போ அழகான மரம்னு அர்த்தம், அது அகில் மரம். பிரிண்டிங், இது ரொம்ப ஈஸி, இது உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. பிரிண்ட் அப்படின்னாலே அச்சடிக்கிறது. அப்போ பிரிண்டிங் அப்படின்னா என்ன வரும்? அச்சடித்தல், அவ்வளோதான். அப்போது மெஷினில் அச்சடிக்கிறது. கம்போசிங் ஸ்டிக்கு, கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னா அச்சுக்கோப்பான்னு அர்த்தம். என்னது? அச்சுக்கோப்பான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இப்போது மியூசிக் கம்போஸ் பண்ணுறது இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அப்போ அந்த மியூசிக் கம்போஸ் பண்ணுறதுக்கு இப்போலாம் தான் நிறைய அட்வான்ஸ்டு வந்துருச்சு, நிறைய அதுக்கான சிஸ்டம்லாம் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடிலாம் அந்த குச்சி வச்சு தட்டுறது, குச்சியில் அந்த கோத்து இது பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல. அப்போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கம்போஸுங்கிறதையும் இணைக்கணும், இதையும் இணைக்கணும். கம்போஸ் பண்ணுறதுக்கு அச்சு கோக்குற ஸ்டிக்கு, கம்போஸ் பண்ணுறதுக்கு அச்சு கோக்குற ஸ்டிக்கு. அப்போது கம்போஸ் முடிஞ்சிருச்சா? பண்ணுறதுக்கு அச்சி, அச்சு கோக்குற அப்படின்னா கோப்பான், ஸ்டிக்கு, கம்போசிங் ஸ்டிக், அவ்வளோதான். அடுத்து என்ன இருக்குது? கேலி. கேலி அப்படின்னா அச்சுத்தட்டுன்னு அர்த்தம். கேலினா அச்சுத்தட்டு. இந்த கேலிங்கிறத அப்படியே தமிழில் கேலி அப்படின்னு மாற்றிக்கோங்க. கேலிங்கிறத தமிழில் கேலி அப்படின்னு மாற்றிக்கோங்க. அப்போது கேலி பண்ணுற வாயில் தட்டு தான் வைக்கணும். அவன் கேலி பண்ணுறானா அவன் வாயிலே இப்போ பாரு வாயை உடைக்கிறேன்னு சொல்லுவோம்ல. அப்போது கேலி பண்ணுறவன் வாயில் தட்டு தான் வைக்கணும். கேலி. அப்போ கேலிங்கிறத நான் கேலின்னு மாற்றிட்டேன். கேலி பண்ணுறவன் வாயில் தட்டு தான் வைக்கணும்னா அது அச்சு தட்டு. அப்போ கேலின்னு பார்க்கும்போது தட்டுங்கிறது வரணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள் லினோடைப். லினோடைப் அப்படின்னா வரி அச்சு. லினோடைப்னா என்னது? வரி அச்சு. அப்போது நல்லா கவனிங்க, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்கிலீஷில் லைன் அப்படின்னு சொன்னால் அதை தான் தமிழில் வரி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லைனில் வாங்க அப்படின்னா என்னது? இதுக்கு தமிழில் வரிசையாக வாங்கன்னு தானே சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போது லினோடைப்னா வரி அச்சுன்னு சொல்கிறாங்களா? அப்போது லைன் அப்படின்னா தமிழில் வரி, அப்போது லைனோ டைப் அப்படின்னா லைனோ அப்படிங்கும்போது வரி, டைப் அப்படின்னா அச்சு, சிம்பிள் லைனோ டைப் அப்படின்னா வரி அச்சு. ஓகே, நீங்கள் லினோ டைப்னு படிப்பீங்க. ஸோ ப்ரனவுன்சியேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் லைனோ டைப்புன்னு படிங்க. அப்போது லைன் அப்படின்னா வரி, அப்போது லைனோ டைப்னா வரி அச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. Final one computerised type setting. இது நீங்களே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் கம்ப்யூட்டர் அப்படின்னா கணிப்பொறி, டைப் அப்படின்னாலே மற்றது நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ அச்சு அப்படிங்கிறது தெரியும். ஸோ டைப் ரைட்டிங்லாம் போயிருந்தீங்கன்னா நீங்கள் அடிக்கும்போது அந்த அச்சு பாருங்கள் வரும்ல. ஸோ அப்போது அது அச்சு. அப்போது கம்ப்யூட்டர்னா கணிப்பொறி, டைப் செட்டிங்னா அச்சு, செட்டிங்கும் போது எல்லாத்தையும் சேர்க்குறேன்னு அர்த்தம். அப்போ கோத்தல், அப்போது அச்சு கோத்தல், ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுப்பா. கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங், அப்போது கணிப்பொறி அச்சு கோத்தல். சிம்பிள் ஆன்சர் என்னது? கணிப்பொறி அச்சு கோத்தல். ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லியும் முடி டெய்லியும் வந்து பாசிபிளான்னு தெரியல, ஏன்னா பேட்சஸ்க்கான கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் நிறைய வந்து பேட்ச்க்கான ஒர்க்ஸ் போய்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வீக்லி வீக்லினாச்சும் இந்த மாதிரி நம்ம கிளாஸஸ் அப்படிங்கிறத கொண்டு போகலாம். ஸோ கொஞ்சம் ஒரு டைம் ஆனதுக்கப்புறம் ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்குன்னு சொல்லிட்டு தனியாக நம்ம வந்து யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி கொண்டு போவோம். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம கொண்டு போகலாம். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் ஜஸ்ட் ஏ மினிட், அந்த ஸ்கெடியூல் தமிழுக்கான ஸ்கெடியூல் எப்படி ஒர்த்தாக இருக்குங்கிறத நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கே அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த ஸ்கெடியூல் காட்டுறேன். ஸோ கவனிங்க, அந்த ஸ்கெடியூல் நேம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அருவி. அந்த பேட்ச் நேம் வந்து தமிழ் அருவி. ஸோ தமிழ் அப்படியே அருவி மாதிரி நம்ம கொட்டிட்டு போகணும், தமிழ் அப்படியே அருவியாட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் ஒன் ஃபார்ட்டி டெஸ்டர்ஸ் இருக்கும், nine thousand five hundred plus questions இருக்கும். Group two, two A and ஃபோர்க்கான Tamil complete test batch தான் இது. நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வாங்குறதுக்கான ஒரு அந்த ஸ்கெடியூலில் தான் போட்டு இந்த பிளானரே வந்து போட்டிருக்கோம். இந்த பேட்சில் என்னென்ன இருக்குங்கிறத பாருங்களேன். ஸ்கூல் புக், அந்த ஸ்கூல் புக்கில் நியூ புக்கில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து, ஓல்டு புக்கில் sixth to twelfth, advance Tamil eleventh to twelfth. அடுத்து சிலபஸ் வைஸ் பார்த்திங்கன்னா அலகு ஒன்றுலேருந்து அலகு ஏழு வரைக்கும் ஒவ்வொரு அலகாக எடுத்து அதில் இருக்க தனித்தனியாக டாபிக் வைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறத ஸ்கெடியூலில் கொடுத்துருப்போம். அடுத்து இலக்கணமே இதில் இருக்கும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு அப்படின்னு ஐந்து இலக்கணங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதுவுமே உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரியஸில் கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு வகையும். அடுத்து அவுட் சோர்ஸ் புக்கில் கிட்டத்தட்ட ஃபோர்டீன் புக்ஸ் இருக்குது. இளங்குமரனார் தமிழ் வளம், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. மரபு தொடர் அகர வரிசை, ஸோ அயற்சொல் அகராதி, தமிழ் பழமொழிகள், பழமொழி நானூறு, நன்னூல், ஸோ எல்லா அவுட் சோர்ஸ் புக்ஸையும் கொண்டு வந்தாச்சு. அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் எப்படி போட்டிருப்போம்னா, நியூ புக்கில் ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் எடுத்திருப்போம் ஸ்கூல் புக்கு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மீ மூணு மூணு இயல் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு. அப்புறம் எயித்து வரைக்கும் முடிச்சுட்டு ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு, நைன்த்தையும் டென்த்தையும் பிரித்து பிரித்து கொடுத்துட்டு அப்புறம் ஒரு full revision test, eleventh twelfth அப்புறம் அது சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. அப்புறம் பாருங்கள் அட்வான்ஸ் தமிழுமே வந்து கொடுத்துட்டோம். அடுத்து ஓல்டு புக்கில் அதே மாதிரி அப் டு டுவெல்த்து வரைக்கும் உங்களுக்கு ஸ்கெடியூலு. இது முடிச்சதுக்கப்புறம் இப்போ ரெண்டு பார்ட் முடிஞ்சிருச்சு. மூணாவது சிலபஸ் வைஸு அலகு ஒன்று டு ஏழு. ஸோ அதில் பிரித்தெழுதுக தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய பெரிய டாப்பிக்கு. ஸோ அதில் வந்து இளங்குமரனார் பார்க்கணும், ப்ளஸ் நல்ல tamil எழுத வேண்டுமா பார்க்கணும், ப்ளஸ் ஸ்கூல் புக்ஸ்லேயும் பிரித்தெழுதுக அதிகமாக இருக்குது. கம்பேரிங் வித் சேர்த்தெழுதுக, சேர்த்தெழுதுகோடு பார்க்கும்போது பிரித்தெழுதுக ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், அது என்னென்னங்கிறதையும் மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து புணர்ச்சி அடிப்படையில் உங்களுக்கு கொஸ்டின்ஸும் இருக்கும், சேர்த்தெழுதுக. ஸோ பாருங்கள் என்னென்ன அலகுகள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ கலைச்சொலுக்கு தாங்க ஒரு ஸ்பெஷலாக ஒன்று வந்து பண்ணியிருக்கோம். என்னென்னா கலைச்சொல் நம்ம எதுவுமே இந்த tamil பேட்சில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா தமிழுக்கு எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. ஸோ அதனால் என்னென்ன படிக்கணுமோ எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ அலகு மூணு வரைக்கும் அப்படியே படித்து பார்த்துட்டே வாங்க ஸ்கெடியூல். ஏன்னா நான் ஒவ்வொன்றா சொன்னேன்னா எனக்கு ரொம்ப டைம் ஆகும் உங்களுக்கு. அலகு நாலில் கலைச்சொற்கள் எடுக்கிறோம். அதில் first new Tamil book, first Tamil book எடுத்துக்கிறோம். தமிழில் sixth to twelfth new and old advance Tamil சேர்த்து ஒரு டெஸ்ட்டு. அடுத்து நம்ம எல்லாருமே வந்து தமிழை மட்டும் படிச்சுட்டு சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் புக்கை பார்க்கறதில்ல, ஆனால் நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது சிக்ஸ்த்து டு எயித்து சயின்ஸ் புக்கில் டெஸ்ட்டு, அடுத்து நைன்த் அண்ட் டென்த்து சயின்ஸ் புக்கில் test, sixth to eighth social science, ninth to tenth social science, அடுத்து eleventh geography, political science, economics, history, அடுத்து டுவெல்த்து. ஸோ அப்போ பாருங்கள் ஜிகே ஸ்கூல் புக்லேயும் போயாச்சு, அதுலேயும் நம்ம வந்து என்ன பண்ணியாச்சு, கலைச்சொற்கள் கொண்டு வந்தாச்சு. இதில் தான் நான் ஆட்சி சொல் அகராதி அதெல்லாம் பின்னாடி இருக்குது, வாங்க வாங்க வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்து அலகு அஞ்சு. ஸோ இப்படி ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டே வந்துட்டோமா. அடுத்து அலகு ஏழு. ஸோ அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டும் போட்டிருப்போம். இந்த அலகு ஒவ்வொரு அலகுகளும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டு போட்டாச்சு. அப்புறமேல் தான் எக்ஸ்ட்ரா அவுட் சோர்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ அவுட் சோர்ஸ் புக்கில் ஃபஸ்ட்டு இலக்கணம் நாங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஸோ அது வந்து அந்த எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடிய அந்த இலக்கணத்தையும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையும் படிக்கணுங்கிறதுக்காக இலக்கணத்துக்கான டெஸ்ட்டு அந்த அஞ்சு அணி வரைக்கும். ஏன்னா அணி இலக்கணம்னா ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. எழுத்து இலக்கணம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அடிக்க முடியும். அணி இலக்கணம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் திருக்குறள் என்ன அணி அதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து இப்போ புக் மெட்டீரியல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நாங்கள் மெட்டீரியல் இப்போ படிக்கிறதுக்கு இப்போ part one, part two, part த்ரீன்னு பிரித்து கொடுத்துருக்கோம்னா அந்த மாதிரி part one, part two, part த்ரீன்னு உங்களுக்கு தனித்தனியாக மெட்டீரியல் பிரித்து அந்த கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கு எது வரைக்கும் போர்ஷனோ அது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை மட்டும் படிக்கிறீங்க, டெஸ்ட்டு போடுறீங்க. இப்போ மரபு தொடர் வரிசை புக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அடுத்து மயங்கொலி சொல்லகராதி புக்கு, அதை நாலு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். இந்த ஸ்கெடியூல் வந்து கீழே பாருங்கள், அதில் பக்காவாக இருக்கும். இது கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொண்டு வந்ததுனால கொஞ்சம் இதில் எரர் மிஸ்டேக்ஸ் இருக்கும். கீழே டிரைவ் லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பழமொழி நானூறு புத்தகம், அதில் ஒன்லி சிலபஸ் மட்டும் படித்தா போதும். கொஞ்சம் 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 நிறைய இருக்கும். Puliyur Desikan author. So only syllabus மட்டும் படித்தா போதும். இந்த ஆட்சி சொல் அகராதி தான். இதை அப்படியே அந்த புக்கை பார்க்கும்போது எப்படி ஸ்கெடியூல் போடுறது அப்படிங்கிறது, இந்த இத்தனை out source books school books எல்லாம் வச்சு எப்படி ஸ்கெடியூல் போடுறதுங்கிறது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு என்ன பண்ணுறதுங்கிறதே பிளான் போடுறதுக்கு முடியல எங்களால். ஸோ அப்புறம் என்ன பண்ணோம்னா, போர் அடிக்கக்கூடாது, ஆனால் வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏ வரிசை பி வரிசைன்னு அந்த வரிசையை தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டோம். ஏன்னா வரிசை தனித்தனியாக இருக்கும்போது படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு வரிசையில் மட்டும் இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சிருப்போம். ஸோ அப்போ ஒரு கொஸ்டின் படிக்கும்போது அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தெரிஞ்சுக்கும் போது இன்னும் ஒரு பத்து கொஸ்டின் சேர்த்தி வரும் இல்லையா? ஸோ அப்படி இப்படி பிரித்து பிரித்து போட்டாச்சு. இதில் இருக்கிறதுலே இந்த எக்ஸ் ஒய் செட் ரொம்ப சின்னது, அதனால் அது மூணையும் சேர்த்து போட்டுட்டோம். இந்த புக் முடிஞ்சதுக்கப்புறம் அயற்சொல் அகராதி, இதை வந்து பார்த்திங்கன்னா நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். நல்ல tamil எழுத வேண்டுமா வந்து கம்மி தான், அதில் வந்து புணர்ச்சி தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நல்ல tamil எழுத வேண்டுமா ரெண்டு பாட்டாக பார்த்தோம்னா நம்மளுக்கு போதும். அடுத்து tamil டு tamil அகர முதலி, இது ஒரு நாலு பாட்டு. நவீன tamil அகராதி ஒரு ரெண்டு பாட்டு. கலைச்சொல் வேட்டை தான் government பிடிஎஃப், government material. இது உங்களுக்கு தனியாக நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இதில் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. அப்புறம் பயன்முறை tamil இந்த புக்கு, பாவாணர் tamil களஞ்சியம். ஸோ எல்லாமே வந்து கொடுத்தாச்சுப்பா. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ரெண்டு ஃபுல் டெஸ்ட்டு. நீங்கள் தமிழில் எவ்வளோ வந்து ப்ரிப்பேர் ஆகிருக்கீங்கிறத அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து நல்லா கவனிங்க. இது எல்லா இதில் பேட்சில் ஜாயின் ஆகிறதுக்கு லாஸ்ட் டேட்டு பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன்று. இதில் எல்லாத்துக்கும் சேர்த்து டோட்டல் ஃபீ, எனக்கு மெட்டீரியல்ஸும் வேணும், இவ்வளோ டெஸ்டஸும் வேணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் டெஸ்டஸ்க்கான ஃபீஸ் ட்ரிபிள் நைன். எனக்கு ஒன்லி டெஸ்ட்டு மட்டும் வேணும், எனக்கு மெட்டீரியல்ஸ் தேவையில்லை அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நான் ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட்னா என் யார் யார் வருவீங்கன்னு சொல்லிட்டேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட பேட்சில் படித்தவங்க, இப்போ பேட்சில் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்கலனாலும் நம்மளுக்கு தெரியும், ஆல்ரெடி வந்து பேட்சில் இருந்தவங்க நோட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அப்போது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா வித் மெட்டீரியல்ஸோ டெஸ்ட் எனக்கு வேணும்னா எயிட் டபுள் நைன், ஒன்லி எனக்கு டெஸ்ட்டு மட்டும் போதுன்னா four double nine. So join ஆக வில்லிங் இருக்கவங்க இந்த ஸ்கெடியூல்லே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். எந்த நம்பருக்கு பே பண்ணணும், எந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு இதை நீங்கள் டேரெக்டாக பார்த்து பே பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது கொஞ்சம் புரியல அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே நான் ஆல்ரெடி சொன்ன eight eight zero seven zero eight one zero nine five அப்படிங்கிற அந்த WhatsApp நம்பருக்கு I want to join Tamil test சீரியஸ்னு message பண்ணுங்கள். உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் பே பண்ணிட்டு கூட ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணலாம். ஸோ இது ஸ்கெடியூலை தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகலை, நான் கியூஆர் கோடு எனக்கு வேணும்னாலும் இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், அதே மாதிரி பே பண்ணவங்க மறக்காமல் உங்களோட நேம், உங்களோட நீங்கள் பே பண்ண ஐடி, உங்களோட மொபைல் நம்பரை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கப்போ எங்களுக்கு கன்ஃபியூசன் அப்படிங்கிறது ஆகுது. ஸோ யார் யார் எப்போ வந்திருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கணுன்னா உங்களோட அந்த ஐடியெலாம் வச்சு பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து group two, two A and four எக்ஸாம்ஸ்க்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன், யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ், யூஸ்ஃபுல்லான கிளாஸஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து யூடியூப் செஷனில் பார்ப்போம். ஸோ அதே போல் அந்த பேட்சில் ஜாயின் ஆக வில்லிங் இருக்கவங்க ஸோ சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்து மெசேஜ் பண்ணுங்கள். February twenty one last date. Thank you so much.